ஐம்பது ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாமல் இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்துள்ளது நாடகம் என்று சீமான் தெரிவித்துள்ளார்.
என்பது இன்னைக்கு அடையாளம் காண்டிருக்கிறது நாடு. எப்படி நீ இந்த பதவி அடைந்தாய்? பொதுக்குழுவில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. இவர் தன்னுடைய இருக்கின்ற அந்த என்ன சொல்றாங்க சகுனிகள், சகுனிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து எப்படா மாண்புமிகு அம்மா அவர்கள் இறப்பார்கள், நம்முடைய சதி வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து நாமெல்லாம் பிரியத்தோடு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா என்ற உச்சபட்ச மரியாதையை தந்தோம். அந்த உச்சபட்ச மரியாதையை நீ என்ன செஞ்ச? காலையில போட்டு மிதிச்சு அவர் பொதுச் செயலாளர் பொது என்ன செஞ்ச? இந்த இயக்கத்திற்கு என்ன தியாகம் செஞ்ச? எந்த தியாகம் செய்யல. நான்கரை ஆண்டு காலம் அடித்து வைத்த பணத்தை கோடிக்கணக்கான ரூபாய்களை உன்னை சுற்றி இருந்தவர்களுக்கு மட்டும் கொடுத்து உன்னை சுற்றி இருந்தவர்களுக்கு மட்டும் கொடுத்து நீ பொதுச் செயலாளர் பதவி அடைந்தாய். அதுதானே உண்மை. மாண்புமிகு புரட்சி தலைவர் mgr அவர்கள் தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கண்ட நிலையை கொண்டு வந்து இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டருக்கான இயக்கம் என்று புரட்சி தலைவர் அவர்கள் மனதிலே பட்டு கழகத்தின் உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று வாக்குரிமையை யாருக்கு தந்தார்கள்? கோடிக்கணக்கான தொண்டர்கள் தான் ஓட்டு போட்டு பொதுச் செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையை புரட்சி தலைவர் கொண்டு வந்தார்கள். அந்த விதியும் திருத்திட்ட புரட்சி தலைவர் கொண்டு வந்த விதியை திருத்துவதற்கு பழனிசாமி நீ யாரப்பா, எப்ப இந்த இயக்கத்துக்கு வந்த, இந்த இயக்கம் செஞ்ச தியாகம் என்ன? ஒண்ணும் இல்லை. இன்றைக்கு எப்படி
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.